வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நாம் சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற செய்யுள் பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை எழுதியவர் காரி ஆசான். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா ஐந்து சிறிய வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் எடுத்துக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, திருவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன. இந்த ஐந்து பொருட்களால் சிறிய வேர்களால் ஆன மருந்தானது நம்முடைய உடல் பிணியை போக்குகின்றது. அதுபோல இந்த சிறுபஞ்ச மூல பாடலில் உள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவது படுத்துவதற்காக அமைந்துள்ளன. அதனாலேயே இந்த பாடலுக்கு வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. இந்த நூலின் ஆசிரியர் வந்து காரியாசான்னு சொன்னேன். இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். இவருடைய பேர் வந்து காரி என்பது தான் இவருடைய இயற்பெயர். ஆசான் அப்படிங்கிறது வந்து இவர் செய்த தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் தான். சரி, இப்போ இந்த பாடல் பகுதியை பற்றி நாம் பார்க்கலாம். அறிவுடையார் தாமே உணர்வர், பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இது வந்து மனப்பாட செய்யுள், அதனால கட்டாயமாக இதை மனப்பாடம் பண்ணிடுங்க. மறுபடியும் ஒரு தடவை படிச்சுட்டு இதனுடைய பொருளை நாம பார்க்கலாம். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. அதாவது பூக்காமலேயே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. பூக்கள் வராம எப்பயும் வந்து ஒரு மரம் வந்து நல்லா பூ பூத்து அதுக்கப்புறம் தான் காய் விடும் இல்லையா? ஆனால் சில மரங்கள் பூக்காமலேயே காய்கள் காய்ப்பதுண்டு. அதே போல நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர் சிறியவர்கள் ஆனாலும், அதாவது வயதில் வந்து இளையவராக இருந்தாலும் அவர்களை நாம் எப்படி எடுத்துக்கணும்னா மூத்தவராக கருதி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து நாம் கட்டாயமாக கொடுக்கணும். அதாவது வந்து பாத்தி அமைத்து விதை விதைக்காமலேயே, அது ஒரு விதை விதைக்கணும்னா அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்கும் இல்லையா? பாத்தி அமைக்கணும், தண்ணீர் பாய்ச்சணும், அப்புறமா அதுக்கு முன்னாடி மண்ணை சமப்படுத்தணும், இந்த வேலைகள்லாம் இருக்கும். ஆனால் இது இல்லாமலேயே சில விதைகள் மண்ணில் விழுந்தவுடன் முளைத்து விழும், முளைத்து வந்துடும், செடியாகும் இல்லையா? அதான் இங்கே கொடுத்துருக்காங்க, தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். மேதையர் சொல்கிறோம் இல்லையா, அறிவாளிகள் வந்து அடுத்தவங்க உணர்த்தாம தாமே அதை வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய சிறப்புடையவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.